அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்முடைய சேனலில் நடப்பு நிகழ்வுகள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைய நடப்பு நிகழ்வுகள் பகுதியானது அக்டோபர் 21 நடந்த நிகழ்வுகளை காண இருக்கிறோம். தேசிய காவல்துறை தினமாக அக்டோபர் 21 கடைபிடிக்கிறோம். இது 1959 லடாக்கில் சீன இராணுவத்தினரால் கொல்லப்பட்ட காவல்துறையினரின் நினைவாக இந்த தினம் அனுசரிக்கப்படுகிறது. திருவள்ளுவர் மாவட்டம் பெரியபாளையம் ஊத்துக்கோட்டையில் ரூபாய் 200 கோடி செலவில் 1703 ஏக்கர் பரப்பில் தமிழ்நாடு அறிவுசார் நகரமானது அமைய உள்ளது. உள் நோயாளிகளுடன் இருப்போருக்கு மதிய உணவு வழங்கும் திட்டமான திருப்தி திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. இது ராஜஸ்தான் இளைஞர் அமைப்பு சார்பில் இந்த திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. உலக சுற்றுலா அமைப்பானது குஜராத்தின் கட்சி மாவட்டத்தில் உள்ள தோர்தா கிராமத்தினை சிறந்த சுற்றுலா கிராமமாக தேர்வு பண்ணியிருக்காங்க. பஞ்சாபின் அமிர்தசரஸ் அட்டாரி வாகா எல்லையில் நாட்டின் உயரமான தேசிய கொடியானது 418 அடி உயரத்தில் ஏற்றப்பட்டுள்ளது. தொலைநிலை மருத்துவ ஆலோசனை மையங்களான டிஜிட்டல் டாக்டர் கிளினிக் உத்தரப்பிரதேச கிராமங்களில் தொடங்கப்பட உள்ளது. இதற்காக 1000 கோடி செலவில் ஒபுது குழும மருத்துவமனையுடன் உத்தரப்பிரதேச அரசு ஒப்பந்தம் செய்துள்ளது. இந்தியாவின் முதல் பிராந்திய விரைவு ரயில் சேவையான ரெபிடெக்ஸ் உத்தரப்பிரதேசத்தின் சாஹிபாத்தில் தொடங்கப்பட்டுள்ளது. தில்லி, காஜியாபாத், மீரட் நகரங்களுக்கு இடையேயான இந்த ரயில் சேவைக்கு நமோ பாரத் என பெயரிடப்பட்டுள்ளது. சிபிஐ அதிகாரிகள் ஆபரேஷன் சக்ரா 2 என்ற பெயரில் இணைய வழி நிதி மோசடி வழக்குகள் தொடர்பான 76 இடங்களில் சோதனை செய்துள்ளனர். இதில் 2022 இன்டர்போல் உள்ளிட்ட சர்வதேச அமைப்புகளுடன் இணைந்து 115 இடங்களில் ஆபரேஷன் சக்ரா 1 என்ற சோதனை நடந்தது. அடுத்ததாக அக்டோபர் 22 மற்றும் 23 நடந்த நிகழ்வுகள். சர்வதேச மோல் தினமாக கடைபிடிக்கிறாங்க. மோல் அப்படிங்கிறது கெமிஸ்ட்ரியில் வரக்கூடிய ஒரு அளவீடு தான் அந்த மோல் அப்படிங்கிறது. ஒரு மோல் அப்படிங்கிறது 6.022 × 10⁻²³ என்ற எண்ணிற்கு சமம் அப்படின்னு சொல்லுவோம். உலகின் பாதுகாப்பற்ற நகரங்களின் பட்டியலில் சென்னை 208வது இடத்தில் இருக்குது. இதன் மூலம் சென்னை நகரமானது பாதுகாப்பான நகரமாக கருதப்படுகிறது. அப்படின்னா பாதுகாப்பற்ற நகரங்கள் பட்டியல் பார்த்தோம்போது முதலிடத்தில் வந்து வெனிசுலாவின் காரகஸ், இரண்டாம் இடம் வந்து தென்னாப்பிரிக்கானுடைய பிரிட்டோரியா, மூன்றாம் இடம் வந்து பப்பு நியூகினியாவில் இருக்கக்கூடிய போர்ட் மோஸ்பி. இது வந்து முதல் 3 இடத்துல இருக்குது. கணைய புற்றுநோயை முன்கூட்டியே கண்டறிய உதவும் உயிரி குறிப்பான் எனும் பயோ மார்க்கர் தொழில்நுட்பத்தினை மேம்படுத்தும் ஆராய்ச்சியை சென்னை IITயின் ஆற்றல் சார் மையம் மேற்கொண்டு வருகிறது. கணைய புற்றுநோய் பாதிப்பில் இந்தியா 4ஆம் இடத்துல இருக்குது. அடுத்த 10 ஆண்டுகளில் 2வது இடத்திற்கு முன்னேற வாய்ப்பு உள்ளதாக சொல்கிறாங்க. மனிதர்களை விண்ணுக்கு அனுப்பும் ககன்யான் திட்டத்தின் ஒரு பகுதியான ஆளில்லா சோதனை முதற்கட்டம் வெற்றி. இதை 2025 செயல்படுத்த இருக்கிறாங்க. அதற்கு முன்னாடி 3 கட்ட சோதனை செய்ய திட்டம் போட்டிருக்காங்க. அதை தான் இந்த முதற்கட்டம். இந்த முதற்கட்ட சோதனை அக்டோபர் 21 ஆளில்லாத ககன்யான் விண்கலம் TVD-1 rocket மூலம் விண்ணில் செலுத்தினாங்க. இது வந்து 17 கிலோமீட்டர் உயரம் வரை ஏவப்பட்ட மாதிரி விண்கலன் ராக்கெட்டிலிருந்து பிரிந்து வங்கக்கடலில் பாராசூட் மூலம் இறக்கப்பட்டது. அடுத்த திட்டமாக தரையிலிருந்து 40 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள புவி தாழ்வட்ட பாதைக்கு விண்கலம் மூலம் 3 வீரர்களை அனுப்பி மீண்டும் பூமிக்கு திரும்ப அழைத்து வர இஸ்ரோ முடிவு செஞ்சிருக்காங்க. பண்டைய கால இந்தியாவின் இராணுவ கலைகளை மீட்டுருவாக்கம் செய்யும் திட்டமான உத்பவ் திட்டத்தினை மத்திய அமைச்சர் தொடங்கி வச்சிருக்கிறார். ராஜ்நாத் சிங் அவங்க தொடங்கி வச்சிருப்பாங்க. ஓவியர் மணியன் நூற்றாண்டை முன்னிட்டு சென்னை மயிலாப்பூரில் நடைபெற்ற விழாவில் மணியம் 100 சரித்திரம் படைத்த சித்திரங்கள் என்ற நூலினை நடிகர் சிவகுமார் வெளியிட்டாங்க. சேர சோழ பாண்டியர் கால சிற்பங்களை ஓவியங்களாக கொண்டு வந்தவர் தான் இந்த ஓவியர் Maniyam. NLC India green energy நிறுவனம் வந்து புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி திட்டங்களை வந்து அதிகரிக்க துணை நிறுவனம் ஒன்றினை தொடங்கியிருக்காங்க. இத்துணை நிறுவனமான NLC India green energy நிறுவனம் 2030க்குள் 6 ஜிகாவாட் திறனுள்ள பசுமை மின் திட்டங்களை நிறுவ உள்ளதாக மத்திய நிலக்கரி அமைச்சர் தெரிவிச்சிருக்காரு. ஜப்பான் ஆடவர் டென்னிஸ் போட்டி டோக்கியோவில் நடந்துச்சு. இதனுடைய ஆடவர் ஒற்றையர் பிரிவில் அமெரிக்காவின் பென் ஷெல்டன் சாம்பியன். இதே இரட்டையர் பிரிவில் ரிங்கி ஹஜிகிடா மேகஸ் பர்சல் கூட்டணி வந்து சாம்பியன். சீனாவில் நடந்த ஜியாங்ஷி ஓப்பன் டென்னிஸ் போட்டியில் மகளிர் டென்னிஸ் போட்டியில் செக் குடியரசினுடைய கேத்ரினா சினியாகோவா சாம்பியன். அடுத்ததாக அக்டோபர் 24 உலக போலியோ தினம் மற்றும் ஐநா தினமாக கடைபிடிக்கிறோம். ஆயுதப்படை மருத்துவமனையின் டிஜியாக சதனா சக்சேனா நாயர் நியமனம். ஆயுதப்படை பிரிவில் ஜெனரலாக பதவி ஏற்கும் முதல் பெண் இவங்க.
அவானி சதுர்வேதி அப்படிங்கிறவங்க முதல் பெண் போர் விமானி. சிவாங்கி சிங் அப்படிங்கிறவங்க முதல் ரஃபேல் போர் விமான ஓட்டுநர். அடுத்து ஹார்வார்ட் சட்டப்பள்ளியின் உலகளாவிய தலைமைத்துவத்திற்கான விருது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி DY சந்திரசூட்டிற்கு வழங்கப்பட்டிருக்கு. இவர் வந்து இந்தியாவினுடைய 50வது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி. அடுத்தது ஹரிமௌ சக்தி இராணுவ பயிற்சி வந்து இந்தியா மற்றும் மலேசியாவுக்கு இடையில் நடந்துச்சு. சூரிய கிரண் அப்படிங்கிறது இந்தியா மற்றும் நேபாளத்துக்கு இடையேயான இராணுவ பயிற்சி. சிறந்த பசுமை இராணுவ நிலையமாக ஜம்மு காஷ்மீரின் உதாம்பூர் இராணுவ நிலையத்தை தேர்வு பண்ணியிருக்காங்க. அக்டோபர் 25 ஹரித்துவாருக்கு பாரத் கௌர் ரயில் இயக்க திட்டம் போட்டிருக்காங்க. இந்த பாரத் கௌரவ் ரயில் என்பது புனித தலங்களை பார்வையிட இந்திய ரயில்வேயால் இயக்கப்படும் ரயில் தான் இந்த பாரத் கௌரவ் ரயில். சமூக நீதிக்கான அன்னை தெரசா விருது வந்து 2023க்கு ஈரானின் நர்கீஸ் முகமதிக்கு கொடுத்துருக்குறாங்க. இவங்க இந்த ஆண்டுக்கான அமைதிக்கான நோபல் பரிசு வாங்கியிருந்தாங்க அப்படின்னு ஏற்கனவே பார்த்தோம். ஜப்பான் உலகிலேயே முதல் முறையாக கடலோர கப்பலில் இருந்து மின்காந்த ரயில் துப்பாக்கிகளை இயக்கியிருக்காங்க. அடுத்ததாக அக்டோபர் 25 சர்வதேச கலைஞர்கள் தினமாக கடைபிடிக்கிறாங்க. சென்னையில் மருது சகோதரர்களுடைய சிலையை திறந்து வச்சிருக்கிறாங்க தமிழக முதல்வர். அக்டோபர் 24 நினைவு தினத்தினை முன்னிட்டு மருது சகோதரர்கள் சிலை திறக்கப்பட்டிருக்கு. 1801 திருச்சிராப்பள்ளி பிரகடனத்தை வெளியிட்டவங்க தான் இந்த மருது சகோதரர்கள். அக்டோபர் 24 1801 திருப்பத்தூர் கோட்டையில் இவங்களை தூக்கிலிட்டாங்க. உமறு புலவரின் 381வது பிறந்த நாள் விழா வந்து எட்டயபுரத்தில் சமீபத்தில் கொண்டாடி இருக்கிறாங்க. India, China, Russia, Japan, Malaysia, Indonesia உள்ளிட்ட நாட்டவருக்கு இலங்கை வருவதற்கு விசா தேவையில்லை அப்படின்னு இலங்கை அரசு தெரிவிச்சிருக்கு. இந்தியாவின் முதல் திரவ நானோ DAP எனும் டை அமோனியம் பாஸ்பேட் ஆலை வந்து குஜராத்தின் காந்தி நகரில் திறந்திருக்காங்க. IAS பணியில் விருப்ப ஓய்வு பெற்ற VK Pandian நம்ம ஒடிசா புதிய ஒடிசா திட்ட தலைவராக நியமனம் செஞ்சுருக்காங்க. இவர் வந்து ஒடிசாவின் முதல்வர் நவீன் பட்நாயக்கின் தனிச் செயலாளராக 12 ஆண்டுகள் இருந்திருக்காரு. பெண் குழந்தைகளுக்கான நந்த கௌரா யோஜனா போர்ட்டலை உத்தரகாண்ட் முதல்வர் புஷ்கர் சிங் தாமி தொடங்கி வச்சிருக்காரு.
தென்னாப்பிரிக்க அணி 8வது முறையாக 350 ரன்களுக்கு மேல் அடித்து உலக சாதனை படைச்சிருக்காங்க. ஆஸ்திரேலியா அணி வந்து 7 முறை வந்து 350க்கு மேலே அடித்ததே இது சாதனையாக இருந்துச்சு. இப்போ வந்து அதை தென்னாப்பிரிக்கா பிரேக் பண்ணியிருக்காங்க. சென்னை நகரமானது பாதுகாப்பு நகரங்கள் பட்டியலில் இந்திய அளவில் முதலிடம் பிடிச்சிருக்கு. இதே உலக அளவில் 127வது இடத்துல இருக்குது. அந்த வரிசையில் மும்பை 161, கொல்கத்தா 174, டில்லி 263வது இடத்துல இருக்குது. செர்பியாவின் நம்பியோ தனியார் நிறுவனம் தான் இந்த பட்டியலை வெளியிட்டிருக்காங்க. அடுத்து அக்டோபர் 26 ஆரோக்கிய நடைபயண திட்டம் வந்து நவம்பர் 4 தமிழகத்தின் 38 மாவட்டங்களிலும் இந்த ஆரோக்கிய நடைப்பயண திட்டத்தை முதல்வர் தொடங்கி வைக்க இருக்கிறாங்க. இதுதான் ஹெல்த் வாக் அப்படின்னு சொல்கிறோம். சில அரசு திட்டங்கள், மக்களை தேடி மருத்துவம் வந்து 20/9/2021 ஆரம்பிச்சிருப்பாங்க. இன்னுயிர் காப்போம் திட்டம் வந்து இன்னுயிர் காப்போம் நம்மை காப்போம் திட்டம் வந்து 18/12/2021. இதயம் காப்போம் திட்டம் வந்து 1/7/2023. கலைஞரின் வருமுன் காப்போம் திட்டம் வந்து 2006. முதலமைச்சரின் விரிவான காப்பீட்டு திட்டம் வந்து 11/1/2012 ஆரம்பிச்சிருக்காங்க. மத்திய இடைநிலை கல்வி வாரியம் எனப்படும் CBSE உள்ளிட்ட கல்வி வாரியங்கள் பின்பற்றி வரும் தேசிய கல்வி ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி கவுன்சிலின் NCERT பள்ளி பாடப்புத்தகங்களில் இந்தியா என்ற பெயர் வந்து இனிமேல் பாரத் என பெயர் மாற்றம் செய்யப்பட உள்ளது. இவ்வறிக்கையை NSDCயின் குழுவின் தலைவரான ஐசக் வந்து பரிந்துரை செஞ்சிருக்காங்க. தேசிய கல்விக் கொள்கை 2020 அடிப்படையில் பாடங்களில் மாற்றம் கொண்டு வர இருக்கிறது. இதற்காக 19 உறுப்பினர்கள் கொண்ட தேசிய பாடத்திட்டம் மற்றும் கற்றல் கற்பித்தல் திட்ட தயாரிப்பு குழு அமைக்கப்பட்டிருக்கு. இம்மாற்றம் அடுத்த கல்வியாண்டிலிருந்து நடைமுறைக்கு வர இருக்குது. NCERT அப்படின்னா National Council of Educational Research and Training. இது வந்து 1961 உருவாக்கப்பட்டது. சத்தீஸ்கரில் உள்ள பைக்கா பழங்குடியினருக்கு வாழ்விட உரிமை கொடுக்கப்பட்டிருக்கு. வன உரிமை சட்டம் 2006 கீழ் வாழ்விட உரிமை கொடுக்கப்பட்டிருக்கு. இங்கே பைக்கா சத்தீஸ்கரில் உள்ள பைக்கா, சத்தீஸ்கரில் உள்ள கமர், மத்திய பிரதேசத்தில் உள்ள பாயா போன்ற பழங்குடியினருக்கு மட்டுமே வாழ்விட உரிமை இதற்கு முன்னாடி வழங்கப்பட்டிருக்கு. குஜராத்தின் அகமதாபாத்தில் தேசிய பழங்குடி விழா கொண்டாடப்பட்டுள்ளது. இந்த விழாவினை பழங்குடியின அமைச்சர் அர்ஜுன் முண்டா தொடங்கி வச்சிருக்காரு. பழங்குடியின கௌரவ தினம் வந்து நவம்பர் 15 அன்னைக்கு கடைபிடிக்கிறாங்க.
வேலை தேடுபவர்களுக்காக ராஜஸ்தானில் ஐசார் டேலண்ட் கனெக்டட் போர்ட்டல் தொடங்கப்பட்டுள்ளது. ராஜஸ்தானில் குடும்ப தலைவிகளுக்கு ஆண்டுதோறும் 10,000 கௌரவ உதவித்தொகை வழங்கப்படும் என அசோக் கெலாட் தெரிவிச்சிருக்காரு. இப்போ நாம் தமிழகத்தில் மாதம் மாதம் 1000 ரூபாய் கொடுக்குறோம். அவங்க வந்து ஒரு வருஷத்துக்கான தொகையை 10,000 கொடுக்க இருக்கிறாங்க. மேலும் சிலிண்டருக்கு வந்து 500 ரூபாய்க்கு வந்து சிலிண்டர் கொடுக்கவும் உத்தரவிட்டிருக்காங்க. இந்தியாவின் மிக நீளமான ரோப் கார் சேவையானது முசோரி டேராடூனை இணைக்கும் வகையில் உருவாக்கப்பட உள்ளது. கவுரி ஏவுகணையை பாகிஸ்தான் பரிசோதித்துள்ளது. உலகக்கோப்பை ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் ஆஸ்திரேலியாவின் மேக்ஸ்வெல் அதிவேக சதம் அடித்து சாதனை படைச்சிருக்காரு. அதாவது 40 பந்துகளில் இந்த சாதனையை படைச்சிருக்காரு. அக்டோபர் 27 தமிழக அரசு சார்பில் பசுமை சிமெண்ட் வந்து தயாரிக்கப்பட உள்ளது. ஏற்கனவே தமிழ்நாட்டில் சிமெண்ட் ஆலைகள் வந்து விருதுநகரின் ஆலங்குளம், அரியலூரில் மாவட்டம் ஆகிய 2 இடத்துல அதாவது தமிழக அரசு சிமெண்ட் இருக்குது. அது என்ன பெயரில் வருது அப்படின்னா அரசு மற்றும் வலிமை அப்படிங்கிற பெயரில் இந்த சிமெண்ட்டு வந்துக்கிட்டு இருக்குது. OECD வெளியிட்டுள்ள இடம்பெயர்வு அறிக்கை, இந்த அறிக்கையின்படி பணக்கார நாடுகளில் குடியுரிமை பெறுவதில் இந்தியா முதலிடத்தில் இருக்குது. 2021இல் 1.3 லட்சம் இந்தியர்கள் பணக்கார நாடுகளில் குடியுரிமை பெற்றுள்ளனர். இந்தியர்களுக்கு குடியுரிமை வழங்கும் நாடுகள் பார்த்தோம் அப்படின்னா முதல் இடத்துல அமெரிக்கா, இரண்டாம் இடத்துல ஆஸ்திரேலியா, மூன்றாம் இடத்துல கனடா இருக்குது. இந்த OECD என்ன அப்படின்னா organisation for economic cooperation and development தான் இந்த OECD அப்படின்னு சொல்கிறோம். 2030இல் இந்தியாவானது உலகின் மூன்றாவது பொருளாதார நாடாக உருவெடுக்கும் என அமெரிக்காவின் S&P global ஆய்வு நிறுவனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. உத்தரகாண்ட் ஜாம்ரானி கிராமத்தில் பாயும் கோல்கா நதியில் ஜம்ரானி அணை பல்நோக்கு திட்டம் வந்து செயல்படுத்தப்பட உள்ளது. இந்த கோல்கா நதியானது ராம்கங்கா நதியின் துணை ஆறாக இருக்குது. அக்டோபர் 27 7வது இந்திய மொபைல் காங்கிரஸ் கூட்டம் டெல்லியில் நடைபெற உள்ளது. இந்தியாவின் முதல் முறையாக கேரளாவின் காசர்கோடு மாவட்டம் தனது மாவட்ட நிர்வாகத்திற்காக சொந்தமாக மரம், மலர், பறவை இனங்களை அறிவிச்சிருக்கிறாங்க. எந்த மரத்தை சூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா மரம் வந்து கஞ்சீரம், மலர் வந்து பெரிய பொலதளி, பறவை வந்து வெண்வயிற்று கடல் பருந்து.
விலங்கு வந்து கேண்டரின் ராட்சத மென்போடு கொண்ட ஆமை. இதுதான் காசர்கோடு கிராமம் வந்து தேர்வு பண்ணியிருக்கிறாங்க. இஸ்ரோ தலைவர் சோம்நாத் அவர்களின் சுயசரிதையானது நிலவு குடித்த சிங்கங்கள் என்னும் பெயரில் நவம்பரில் வெளிவர உள்ளது. சீன ஆய்வு கப்பலான ஷியான் 6 இலங்கையின் ஹம்மதத்தா துறைமுகத்திற்கு வந்திருக்கு. ஏற்கனவே உளவு கப்பலான யுவான் சுவாங் 5 வந்து இலங்கைக்கு வந்து போச்சு. G7 வர்த்தக அமைச்சர்கள் கூட்டம் ஜப்பானின் ஒசாகாவில் நடைபெற உள்ளது. G7 நாடுகள் வந்து America, Britain, Japan, Canada, France, Germany, Italy. Shanghai ஒத்துழைப்பு அமைப்பு நாடுகளின் 22வது பிரதமர்கள் கூட்டம் கிர்கிஸ்தானின் பீஷ்கெக்கில் நடைபெறுகிறது. இந்த ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு வந்து 2001இல் உருவாக்கப்பட்டது. இதனுடைய தலைமையகம் வந்து பெய்ஜிங். இதனுடைய உறுப்பு நாடுகள் China, India, Kazakhstan, Kyrgyzstan, Pakistan, Russia, Tajikistan, Uzbekistan. மேற்கு பசிபிக் பெருங்கடலில் நீருக்கடியில் நியூட்ரினோ கண்டறியும் உலகின் மிகப்பெரிய தொலைநோக்கியான ட்ரைடென்டினை சீனா தயாரிச்சிருக்காங்க. ஜார்க்கண்ட் ராஞ்சியில் மகளிர் ஆசிய ஹாக்கி போட்டி நடைபெற உள்ளது. இப்போட்டியானது இந்தியா முதன்முறையாக நடத்த இருக்கிறாங்க. அக்டோபர் 28 வாக்காளர் பட்டியல் வெளியிட்டிருக்காங்க. மொத்த வாக்காளர்கள் வந்து 6,11,31,197 பேர். இதில் ஆண் வாக்காளர்கள் 3,68,610 பேர். பெண் வாக்காளர்கள் 3,10,54,571 பேர். ஏறத்தாழ ஆண் பெண் வேறுபாடு வந்து 10 லட்சம் இருக்குது. மூன்றாம் பாலினத்தவர்கள் 8,016. அதிக வாக்காளர் தொகுதி சென்னையில் உள்ள சோழிங்கநல்லூர் 6,52,065 பேர். குறைந்த வாக்காளர் தொகுதி கீழ்வேளூர் நாகப்பட்டினத்தில் இருக்கு 1,69,030 பேர். தேசிய வாக்காளர் தினமாக நாம் ஜனவரி 25 கடைபிடிக்கிறோம். டிசம்பர் 8, 9 தேதிகளில் உலக முதலீட்டாளர் மாநாடு உத்தரகாண்டின் டேராடூனில் நடைபெற உள்ளது.
சீனாவின் முன்னாள் பிரதமரான லீ கெகியாங் காலமானார். இவர் சீன பொருளாதார சீர்திருத்தவாதியாக கருதப்படுகிறார். உலக பளு தூக்குதல் போட்டி அல்போனியாவில் நடக்குது. இதில் 23 வயதிற்குட்பட்டோருக்கான 76 கிலோ எடை பிரிவில் இந்தியாவின் ரீத்திகா ஹூடா தங்கப்பதக்கம் வாங்கியிருக்காங்க. இப்போட்டியில் சாம்பியனான முதல் இந்திய வீராங்கனை அப்படிங்கிற பெருமையும் உங்களுக்கு இருக்குது. ஆசிய பாரா ஒலிம்பிக் போட்டி சீனாவில் நடக்குது. வில்வித்தை போட்டியில் ஷீத்தல் தேவி தங்கப்பதக்கம் வாங்கியிருக்காங்க. ஒரே எடிசனில் 2 தங்கம் வென்ற சாதனை படைத்துள்ளார் ஷீத்தல் தேவி. அடுத்ததாக அக்டோபர் 29 உலக பக்கவாத தினம், சர்வதேச பராமரிப்பு மற்றும் ஆதரவு தினம், சர்வதேச இணைய தினம், இது எல்லாமே அக்டோபர் 19. இந்தியாவின் முதல் ஐபோனை டாடா நிறுவனம் தயாரிக்க உள்ளது. நடிகை ரிச்சா சதாவிற்கு பிரெஞ்சு நாட்டின் செவாலியர் விருது அறிவிக்கப்பட உள்ளது. இந்திய இராணுவத்தின் முதலாவது செங்குத்து காற்றாலை சுரங்கப்பாதை இமாச்சல் பிரதேசத்தில் சிறப்பு படை பயிற்சியில் தொடங்கப்பட்டுள்ளது. நாகாலாந்து மாநிலம் தனது மருத்துவக் கல்லூரியை திறந்துள்ளது. சுய உதவி குழுக்களான ஆன்லைன் தளமானது கோவாவில் தொடங்கப்பட்டுள்ளது. எந்த பெயரில் அப்படின்னா ஸ்வயம் பூர்ணா இ பஜார் அப்படிங்கிற பெயரில். சுல்தான் இப்ராஹிம் மலேசியாவின் அடுத்த பிரதமராக தேர்வு. தற்போது சுல்தான் இஸ்கந்தர் மன்னராக இருந்து வருகிறார். ஸ்லோவாக்கியா நாட்டின் பிரதமராக ராபர்ட் ஃபிகோ தேர்வு. உலக சிக்கன தினமாக அக்டோபர் 30 கடைபிடிக்கிறோம். அடுத்தது அக்டோபர் 30 முத்துராமலிங்க தேவரின் 116வது பிறந்த நாள் விழா கொண்டாடப்பட்டது. வனவிலங்குகளின் உணவு தேவையை பூர்த்தி செய்ய மெய்ப்புலம் என்ற திட்டம் தமிழக அரசால் தொடங்கப்பட்டுள்ளது. ஆட்டோ சவாரிக்காக தமிழக அரசு சார்பில் டாட்டோ ஆப் உருவாக்கப்பட்டுள்ளது. TATO app. காஜின்ட் இராணுவ பயிற்சி இந்தியா கஜகஸ்தான் இடையே காசித் என்ற பெயரில் 2023க்கான பயிற்சி நடைபெற உள்ளது. மித்ரா அப்படிங்கிற பயிற்சி இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையே நடைபெற உள்ளது.
சில பெயர்கள்: இந்தியா இந்தோனேசியா இடையேயான கருடா சக்தி பயிற்சி, இந்தியா கிர்கிஸ்தான் இடையேயான பயிற்சி பேர் கஞ்சர் இராணுவ பயிற்சி, இந்தியா வங்கதேசம் இடையேயான பயிற்சிக்கு சம்ரிதி. இது எல்லாமே இராணுவ பயிற்சிக்கான பெயர்கள். அடுத்ததாக கடைசியாக அக்டோபர் 31 தேசிய ஒற்றுமை தினம், உலக நகரங்கள் தினம் அக்டோபர் 31 கடைபிடிக்கிறோம். இந்திய தேர்தல் ஆணையத்தால் மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவுவதற்காக சாக்சம் என்னும் செயலியை உருவாக்கியிருக்காங்க. சி விஜில் அப்படிங்கிறது ஓட்டுக்கு லஞ்சம் கொடுப்பதை பற்றி புகார் தெரிவிக்கும் ஆப்பு தான் இந்த சி விஜில். இந்தியாவை 2040க்குள் 2500, அதாவது ரூபாய் 2500 லட்சம் கோடி மதிப்புள்ள வளர்ந்த பொருளாதார நாடாக மாற்ற தொலைநோக்கு திட்டம் உருவாக்கப்பட உள்ளதாக நிதி ஆயோக்கின் தலைமை செயல் அதிகாரி PVR Subramaniam தெரிவிச்சிருக்காங்க. USISPF எனும் குளோபல் லீடர்ஷிப் விருது நீதா அம்பானிக்கு வழங்கப்பட உள்ளது. இந்த விருது தொண்டு மற்றும் கார்ப்பரேட் சமூக பொறுப்பிற்காக வழங்கப்பட உள்ளது. இளைஞர் மேம்பாட்டிற்காக எனது இளைய பாரதம் திட்டத்தினை மோடி துவங்கி வைத்துள்ளார். ஜார்க்கண்ட் மாநிலத்தில் வீடற்றவர்களுக்கு அபுவா ஆவாஸ் யோஜனா திட்டத்தின் கீழ் 8 லட்சம் வீடுகள் கட்டப்பட உள்ளது. SBI வங்கியின் விளம்பர தூதராக டோனி நியமனம். அப்போ நாம் அக்டோபர் மாதத்தினுடைய நிகழ்வுகளை முடிச்சிட்டோம். அடுத்த காணொலியில் அக்டோபர் மாதத்தினுடைய முக்கிய தினங்கள் காணலாம். நன்றி, வணக்கம்.